நண்பர்களே, வயதானாலும் மூளை செயல்பாடு தெளிவாக இருக்குமா? உலக ஆய்வுகளில் கிளோத்தோ என்னும் இயற்கை புரதம் வயதான மூளையில் கற்றல் மற்றும் நினைவாற்றல் மேம்படலாம் என தெரிவிக்கிறது. நேச்சர் ஏஜிங் உள்ளிட்ட குழுக்கள் இதை விளக்கியுள்ளன. இது ஆரம்ப நிலை அறிவியல்தான். மனிதர்களில் பெரிய மருத்துவ சோதனைகள் இன்னும் தேவை. ஆனாலும் சரியான மருந்தாக்கம் வந்தால் வயது சார்ந்த நினைவழிவு மேலாண்மை ஒருபடி முன்னேறலாம். இந்தியாவில் மூத்த குடிமக்கள் அதிகரிக்கிறார்கள். இதனால் குடும்பங்களின் உடல்நிலை கவலை கூடுகிறது. உதாரணமாக, சென்னை குடும்பத்தில் பாட்டியின் ஆரம்ப நினைவு சிதைவு காரணமாக தினசரி வேலைகள் சிரமமாகிறது. நாளை கிளோத்தோ வழியிலான சிகிச்சை உறுதியாக வந்தால் அந்தச் சுமை சிறிதாவது குறையலாம். வயதை வெல்வது இல்லை, மூளை இணைவுகளை பாதுகாப்பதுதான் நோக்கம். அதைச் செய்ய முடிந்தால் கண்ணியமான முதிர்வு இந்தியா முழுவதும் அருகில் வந்து சேரலாம். Follow for Daily Tech Optimism in Tamil.